தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக பாவித்து நம்மளெல்லாம் மனிதருள் மாணிக்கமாக விளங்கிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரையும் வணங்கி, நான் கல்வியில் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு 73ஆம் ஆண்டு நானும் என்னுடைய நண்பரும் சும்மா இருக்கக்கூடாதுன்ட்டு தினமலர் பற்றி மாலை முரசு பத்திரிகையில் செய்தி வந்து படித்த பட்டதாரிகள் தாகமாகவே சுய தொழிலை உருவாக்கி கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு செய்தி வந்துச்சு. அதை படித்து பார்த்துட்டு பார்த்தோன்னா விருதுநகரில் உள்ள கேண்டீன் டீ கடை வச்சு நடத்திட்டு இருக்காங்க ரெண்டு பட்டதாரிகள் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கோயிலுக்கு முன்னால் நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி இங்கே வந்து பார்த்து காலையிலேருந்து மாலை வரை அந்த கடையிலேயே உட்காந்து பேப்பர் வாசிக்கிற மாதிரி அவங்க என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு இருந்துட்டு போய் அடுத்த வாரமே நாங்கள் போய் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீ கடையை ஆரம்பித்தோம். டீ கடையோட வரலாறு இது. பார்த்தா அவங்க என்னடான்னா சில பால்கள் சரியாக எங்களுக்கு வந்து சேரவில்லை, தரமில்லாத பால்களாக இருந்தது. உடனே போய் நாங்கள் போய் திருச்செங்கோடு நாமக்கல்லாம் போய் கிட்டத்தட்ட ஒரு 40-50 எருமாடை வாங்கிட்டு வந்து பண்ணைய ஆரம்பித்தோம். நல்ல பால் வந்துச்சு. ஒரு நாளைக்கு வெறும் டீ காப்பி மட்டும் 340 லிட்டர் போடும். காலைல 5 மணிக்கு ஆரம்பித்தா 11 மணிக்கு முடிச்சிடுவோம். 3:30 மணிக்கு ஆரம்பித்தா 5 மணிக்கு 6 மணிக்கு முடிச்சிடுவோம். அப்பயே எங்களுக்கு 73 74 ஒரு நாளைக்கு 1000 ரூபா கிடைக்கும். இல்லை மாமா எப்பயுமே நம்ம வம்பில் மாட்டி விட்டுட்டே இருப்பார். நம்ம கூட மைக் கூட கோபத்தில் தான் இருக்கு போல இருக்கு. கீழே கீழே வச்சு. கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களையும் காலமெல்லாம் ஏழை எளிய மக்கள் மீது அன்பும் பண்பும் பற்றும் பாசம் வைத்து நல்லாட்சி நடத்திய இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களையும் தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக பாவித்து நம்மளெல்லாம் மனிதருள் மாணிக்கமாக விளங்கிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் வணங்கி, இன்றைய தினம் வரலாற்று சிறப்புமிக்க இராஜபாளையம் நகர்ப்பகுதியில் மறவர் மகாசன சபையினுடைய 63வது ஆண்டு விழாவாகவும் இங்கு கல்வி அறக்கட்டளை சார்பாக பள்ளியில், கல்லூரியில் தங்களுடைய சாதனைகளை முத்திரையாக பதித்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு கல்வி ஊக்கப்பரிசு வழங்குகின்ற விழாவாகவும் மற்றும் தியாக சீலர்களினுடைய படத்திறப்பு விழாவாகவும் முப்பெரும் விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பான விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று இந்த விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு அனைத்து நிலைகளிலும் உறுதுணையாக இருந்து மறவர் மகாசபையினுடைய இராஜபாளையம் மத்திய சங்கத்தினுடைய தலைவர் அருமை பெரியவர் திரு எம் சேது ராகவன் அவர்களை, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மறவர் சபையினுடைய துணைத் தலைவர் சீமான் உயர்திரு எஸ் முத்தையா அவர்களை, துணை செயலாளர் உயர்திரு கே மணிகண்டன் அவர்களை, செயலாளர் உயர்திரு ஆர் எம் மாரியப்பன் அவர்களை, மத்திய சபையினுடைய ஆண்டறிக்கையை, செயல்பாடுகளுடைய ஆண்டறிக்கையை வாசித்து பொருளாளராகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற உயர்திரு என் நல்லமுத்து அவர்களை, இந்த விழாவில் மூலமாக இந்த விழாவில் கலந்து கொள்வதற்கும் மாமன்னர் புலித்தேவருடைய திருவுருவ படத்தினை திறந்து வைப்பதற்கும் நல்லதொரு வாய்ப்பாக, நல்வாய்ப்பாக எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை தந்திருக்கின்ற நம்முடைய இராஜபாளையம் மத்திய சங்கத்தாருக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற 21 சபைகளுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தில் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த விழாவிலே கலந்து கொண்டு வீர பேரரசி வேலு நாச்சியாருடைய திருவுருவ படத்தினை திறந்து வைத்திருக்கின்ற அருமை மாமா முன்னாள் தடயவியல் இயக்குனர், அனைத்து மறவர் நல கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் உயர் திரு சே விஜயகுமார் அவர்களை, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு appanadu மறவர் சங்கத்தினுடைய தலைவர் உயர் திரு கேப்டன் மருத்துவர் ராம்குமார் அவர்களை, நிறைவுரையாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற துணை செயலாளர் திரு கே எம் மாரிமுத்து தேவர் அவர்களை, சிறப்பான விழாவிலே கலந்து கொண்டு வள்ளல் பாண்டித்துரை தேவர் ஐயாவுடைய திருவுருவப்படத்தினை திறந்து வைத்திருக்கின்ற அருமை சகோதரர் கேப்டன் டாக்டர் ராம்குமார் அவர்களை, இந்த விழாவிலே கலந்து கொண்டு விழாவிற்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் தலைவர் உயர் திரு மா குருசாமி ஐயா அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற திரு சிவராம போஸ் அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற ராம்சிங் ராஜா அவர்களை, கழக கொள்கை பரப்பு செயலாளர் கண்ணன் என்ற கண்ணன்ஜி அவர்களை, விருதுநகர் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அன்பு சகோதரர் திரு கே.ஏ. தெய்வம் அவர்களை, தென்காசி மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் மூர்த்தி பாண்டியன் அவர்களை, விருதுநகர் மாவட்டத்தினுடைய அமைப்பு செயலாளர் திரு எஸ்.எஸ். கதிரவன் அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற மத்திய சங்க சபையினுடைய அனைத்து நிர்வாக பெருமக்களை, இயக்குநர்களை, ராஜபாளைய நகரத்தில் பல்வேறு பகுதிகளில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற 21 சபையினுடைய தலைவர்களே, நிர்வாகஸ்தர்களே, உறுப்பினர்களை, வருகை புரிந்திருக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட நண்பர்களை, வருகை புரிந்திருக்கின்ற அருமை உடன்பிறப்புகளை, அன்பு சொந்தங்களை, உங்களுடைய அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கு வருகை புரிந்தவர்களை முக்கியமானவர்களாக கருதப்படுகின்றவர்களுடைய பெயரை நான் சொல்லவில்லை என்றால் அது என்னுடைய தவறல்ல, எழுதி கொடுத்தவருடைய தவறுதான் என்பதனை இங்கு கூறிக்கொண்டு அனைவரும் பொறுத்தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவில் கலந்து கொள்ள உள்ளபடியே நான் மற்றற்ற மகிழ்ச்சியில் இருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், முதலாவதாக இந்த சபையினுடைய வரலாறை 63ஆம் ஆண்டுகளாக கொண்டாடுகின்றீர்கள். அதற்கு மேலாக நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு ஊக்கப்பரிசு. ஒரு மனிதனுக்கு சமுதாயத்தில் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் கல்வி புகட்டப்பட வேண்டும். அடுத்தது ஏதாவது ஒரு தொழில், வர்த்தகம் அவர்களுக்கு நாம் சொல்லியாக வேண்டும். இன்றைய நிலையில் பொருள் இல்லை என்றால் யாருக்கும் மரியாதை இல்லை. அதிலும் நல்ல வழியில் நல்ல தொழிலை கையில் எடுத்துக்கொண்டு அந்த தொழிலில் கண்ணுங்கருத்துமாக ஈடுபாடோடு முயற்சி செய்தால் உறுதியாக வெற்றி கிடைக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இன்றைக்கு இருக்கிறது.
உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் சொன்னால், நான் பள்ளி பருவத்தில் ஆரம்ப கல்வியில் படிக்கின்ற பொழுது ஒரு பெரியவரும் அவருடைய துணைவியாரும் எங்கள் பள்ளியுடைய வாசலில் ஜாதிக்காய் பெட்டியை வைத்து சாக்கை விரித்து ஒரு 15 சீசாக்களை, பெரிய பெரிய சீசாக்களை, மிட்டாய்களை வைத்து உட்கார்ந்திருப்பார்கள். இடைவெளியில் நாங்கள் எல்லாம் கரை கால்னா அரைனா கொண்டு அவங்ககிட்ட கொடுத்து மிட்டாயை வாங்கி சாப்பிடுவோம். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கேயே இருப்பாங்க. ஒரு நல்ல பெரிய தூக்குச்சட்டியில் சாப்பாடு கொண்டு வருவாங்க. அந்த பெரியவர் அவர் சாப்பிட்டு பாதி சாப்பிட்டு பாதியை தன்னுடைய மனைவிக்கு தருவார். இன்னைக்கு அவங்களுடைய பேர பிள்ளைகள் தேனி மாவட்டத்தில் ஹோல்சேல் வியாபாரியாக பலசர கடை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக உழைப்பு, உழைத்தால் உயர்வு உண்டு என்ற நிலையை நாம் மனதிலே தேக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதோடு நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வியை அனைத்து நிலைகளிலும் உயர்கல்வி வரை செலுத்த வேண்டும். இதை தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இதனை தான் கருத்தில் எடுத்துக்கொண்டு, இதற்கு முன்னாலே ஆண்டவர்கள் கல்வித்துறைக்கு ஒரு சும்மா பேருக்கு ஒரு 10,000 கோடி, 12,000 கோடி, 15,000 கோடி ஒதுக்குவாங்க. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய மாநிலத்தினுடைய சொந்த வரி வருவாயில் 3ல் 1 பங்கு நிதியை கிட்டத்தட்ட 36,000 கோடி ரூபாயை கல்வித்துறைக்காக மட்டும் மாண்புமிகு அம்மா அவர்கள் கொடுத்தார்கள். ஆரம்ப கல்வியிலிருந்து நடுநிலை கல்வி, உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி, உயர்கல்வி, இப்படி அத்தனை நிலைகளிலும் இலவச கல்வியை தந்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு மாணவ செல்வங்கள், வசதி படைத்த மாணவ செல்வங்கள் கையில் இருக்கின்ற கல்வி உபகரணங்கள் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், ஏழை எளிய மாணவர்கள் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் இருக்க வேண்டும் என்று 16 வகையான கல்வி உபகரணத்தை அவர்கள் கையிலே தந்தார்கள். வருடத்திற்கு 4 சீருடைகள், காலணிகள், இப்படி பல கல்வி உபகரணங்களை மாணவ செல்வங்கள் படித்து வைத்து உயர்கல்வியில் மாண்புமிகு அம்மாவுடைய பொற்கால ஆட்சியில் 52% உயர்கல்விக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை மாண்புமிகு அம்மா அவர்கள் கல்வித்துறைக்கு ஆற்றினார்கள் என்பதை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதைத்தான் நான் நம்முடைய வழித்தோன்றர்கள், நம்மளுக்கு முன்னோர்கள் இவரெல்லாம் சந்திக்கும் போது கூட இதை நான் சொல்லுவது வழக்கம். இந்த நிலையில் நம்முடைய மழலை செல்வங்கள், நம்முடைய குழந்தைகளை நல்ல கல்விகளை புகட்டுகின்ற ஒரு சூழ்நிலையை அவர்களுக்கு நாம் உருவாக்கி தர வேண்டும். அவர்கள் படித்து முடித்த பிறகு அவர்களுடைய திறமைக்கு ஏற்றவாறு பல தொழில்களை நீங்கள் சொன்னால், நான் கல்வியில் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு 73ஆம் ஆண்டு நானும் என்னுடைய நண்பரும் சும்மா இருக்கக்கூடாதுன்ட்டு தினமலர் பற்றி மாலை முரசு பத்திரிகையில் ஒரு செய்தி வந்து, படித்த பட்டதாரிகள் தாகமாகவே சுய தொழிலை உருவாக்கி கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு செய்தி வந்துச்சு. அதை படித்து பார்த்துட்டு பார்த்தோன்னா விருதுநகரில் உள்ள கேண்டீன் டீ கடை வச்சு நடத்திட்டு இருக்காங்க ரெண்டு பட்டதாரிகள் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கோயிலுக்கு முன்னால் நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி இங்கே வந்து பார்த்து காலையிலேருந்து மாலை வரை அந்த கடையிலேயே உட்காந்து பேப்பர் வாசிக்கிற மாதிரி அவங்க என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு இருந்துட்டு போய் அடுத்த வாரமே நாங்கள் போய் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீ கடையை ஆரம்பித்தோம். டீ கடையோட வரலாறு இது. பார்த்தா அவங்க என்னடான்னா சில பால்கள் சரியாக எங்களுக்கு வந்து சேரவில்லை, தரமில்லாத பால்களாக இருந்தது. உடனே போய் நாங்கள் போய் திருச்செங்கோடு நாமக்கல்லாம் போய் கிட்டத்தட்ட ஒரு 40-50 எருமாடை வாங்கிட்டு வந்து பண்ணைய ஆரம்பித்தோம். நல்ல பால் வந்துச்சு. ஒரு நாளைக்கு வெறும் டீ காப்பி மட்டும் 340 லிட்டர் ஓடும். காலைல 5 மணிக்கு ஆரம்பித்தா 11 மணிக்கு முடிச்சிடுவோம். 3:30 மணிக்கு ஆரம்பித்தா 5 மணிக்கு 6 மணிக்கு முடிச்சிடுவோம். அப்பயே எங்களுக்கு 73 74 ஒரு நாளைக்கு 1000 ரூபா கிடைக்கும். இப்போ அதனுடைய மதிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஆக தொழில், வர்த்தகம், இதை ஒரு மனிதன் கையில் எடுக்க வேண்டும். உழைத்தால் உயர்வு உண்டு என்ற நிலையை நாம் உருவாக்க வேண்டும் என்பதனை நான் இந்த நல்லெண்ணத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவில் சிறப்புற அமைவதற்கு அனைத்து நிலையிலும் இருந்து பணியாற்றிய தலைவர் மற்றும் நிர்வாக பெருமக்கள், மாமா வந்து எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டார், எல்லாத்தையும் விரிவாக பேசிட்டார். ஆனால் கடைசியில் முடிக்கும் போது என்ன சொன்னார்? என்னுடைய உரையை சுருக்கமாக முடிச்சுக்கிறேன்னு சொன்னார். இருக்கு ஏன் மாமா எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு கடைசியில் சுருக்கமாக சொன்னீங்களே அப்படின்னு. அதுதான் மாமா என்னுடைய தனி சிறப்பு அப்படின்னு உட்காந்துட்டார் மாமா. அவர் இன்னைக்கு இந்த மறவர் சமுதாயம் அதனுடைய உரிமையை பெறுவதற்கு இன்றைக்கு உழைத்து கொண்டிருக்கிறார். அனைவருக்கும் தெரியும், அதில் நான் உள்ளே செல்லவில்லை. அதில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகள்லாம் மீறி உச்ச நீதிமன்றம் சென்று வாதாடி போராடி நம்முடைய உரிமை பெற்று தந்த மாமா அவர்கள் தான் தன்னந்தனியாக நின்று அந்த பணியை செய்து முடித்திருக்கிறார். யாரிடம் அவர் எந்த ஹெல்ப்பும் கேட்கல. முடிச்ச பிறகு தீர்ப்பு வந்த பிறகு என்னை வந்து பார்த்தாரு. ஏன் என்ன ஒன்றுமே இன்றைக்கி வாட்டி சொல்லாமல் சைலண்ட் அந்த வேலையை பார்த்துட்டீங்களே அப்படின்னு. இல்லை மாப்பிள்ளை, என்னுடைய கடமை மனசில் இருந்துச்சு செஞ்சேன்னாரு. அவருக்கு இந்த கூட்டத்தின் மூலமாக என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக நம்முடைய சமுதாயத்தை பொறுத்தவரையில் அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க, உணர்ச்சி வசப்படுவாங்கிறது இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து ஒதுக்கி தள்ளி விட்டுட்டு அனைத்து சமுதாய மக்களோடும் ஜாதி வித்தியாசம் பார்க்காமல் மத வித்தியாசங்கள் பார்க்காமல் அன்பாகவும் பண்பாகவும் அவரோடு இணைந்து ஒருங்கிணைந்த ஒரு வாழ்க்கை நடைமுறையை நாம் ஏற்படுத்தி கொண்டால் நம்மை வெல்வதற்கு யாராலும் முடியாது என்ற சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும் என்பதை மட்டும் நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அதைத்தான் மாண்புமிகு அம்மாவுடைய நேரடி பார்வையில் நான் 25 ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறேன். ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு இதிலும் காலையிலிருந்து மாலை வரை மாண்புமிகு அம்மா அவர்கள் கிளிப்பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. இது இப்படி இருக்குன்னு பன்னீர்செல்வம், அது அப்படி இருக்குன்னு பன்னீர்செல்வம், அப்படி அரசியல் இல்லாமல் தனிப்பட்ட வாழ்க்கைகளையும். ஆக இன்றைக்கெல்லாம் நாங்கள் தெய்வமாக மாண்புமிகு அம்மா அவர்களை தினந்தோறும் காலையிலிருந்து எங்கள் நான் மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களிடம், அதிலும் குறிப்பாக பெண்கள் இன்றைக்கு தெய்வமாக கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள் சொன்னால், மனித சமுதாய வாழ்வை உயர வேண்டும், அடித்தட்டு மக்கள் மேல்தட்டு மக்களுக்கு இணையாக வாழ வேண்டும் என்ற ஒரு கொள்கை கோட்பாடோடு மாண்புமிகு அம்மா அவர்கள் நல்லாட்சி நடத்தினார்கள் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமை கொள்கிறேன் என்று சொன்னால், ஏனென்று சொன்னால் ஒரு சாதாரண பிரஜையை மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சர் ஆக்கிய பெருமை மாண்புமிகு அம்மா அவருக்கு தான் உண்டு. யாராலும் முடியாது, ஆனால் அம்மா செய்து காட்டுறாங்க. அம்மா அவர்கள் செய்து காட்டிய அந்த நிலைப்பாட்டை நாம் நிரூபித்து காட்டினோம். நிரூபித்து காட்டினோம் என்றால் கொடுத்த பொறுப்பை ஒழுங்காக ஆட்சியில் நடைமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடந்து யார் எனக்கு பதவி கொடுத்தார்களோ அவர்களும் திருப்பி நான் மானசீகமாக அதை தந்தேன் என்பதுதான் என்னுடைய வரலாறு. ஆக ஒருத்தர் ஒரு சின்ன நன்றி செஞ்சால் நம்ம 10 மடங்கு அவங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இப்படி செஞ்சுக்கிட்டே போய்க்கிருந்தோம்னா நம்மளை எல்லா சமுதாய மக்களும் பாராட்டுவார்கள். இணைந்து வாழ்வதற்கு ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு பெரிய நகரத்தில் கல்விக்கூடங்களை திறங்கள், பல்வேறு தொழில்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் உயர்கல்வி முடித்த பிறகு பயிற்சி வகுப்புகள் மூலமாக தமிழ்நாடு தேர்வாணையத்தில் தேர்வுகளில் வெல்லக்கூடிய நிலையை உருவாக்குங்கள். IAS IPS உருவாக்குவதற்கு நிலையை உருவாக்குங்கள். இப்படி இந்த சமுதாயம் மேல் நோக்கி பார்வையை பார்த்து கொண்டு முன்னேறும் என்று சொன்னால் அது நாம் பின்னாலே வருகின்ற நம்முடைய சந்ததிக்கு செய்கின்ற ஒரு பெரிய நற்காரியமாக இருக்கும் என்பதை மட்டும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து, நல்லதொரு வாய்ப்பாக இந்த சிறப்பான கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கு உங்களில் ஒருவனாக இருந்து நான் என்றைக்கும் பணியாற்றுவேன் என்பதை தெரிவித்து, ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டம், அந்த ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் எங்களுடைய பூர்வீக குடி, மேட்டுத்தெரு தான் எங்களுடைய தெருவாக இருந்திருக்கிறது. ஆகவே இன்றுமல்ல என்றுமே உங்களில் ஒருவனாக இருந்து என்னுடைய பணியை கடமையை ஆற்றுவேன் என்பதை மட்டும் தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.